நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ஏலக்காய் வர்த்தகத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததாக கிடைத்த புகாரில் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் தி.மு.க நகர்மன்ற தலைவி ராஜராஜேஸ்வரி வீட்டில் 3வது நாளாக வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். ராஜராஜேஸ்வரியின் கணவரும் 29வது வார்டு கவுன்சிலருமான சங்கர் மற்றும் அவரது மகன் லோகேஷ் ஆகியோர் தலைமறைவாக உள்ள நிலையில் அவர்கள் வரும் வரை சோதனையை தொடர உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சங்கருக்கு சொந்தமான ஏலக்காய் கிடங்கு, புதிதாக கட்டப்படும் வீடு, கேரளாவில் உள்ள வீடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சோதனை நடைபெற்று வருகிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.